ஆதவ் அர்ஜுனாவை தேடும் போலீஸ் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருந்தது. தமிழக வெற்றிக் கழக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சமூக ஊடகங்களை மேலாண்மை செய்யும் தி ரூட் நிறுவனத்தின் ஜெகதீஷ், பவுன்சர் நயீம் ஆகியோரை போலீஸ் தேடுகிறது. அனைவரது செல்போனும் அணைத்து வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் அப்படின்னு செய்தி வெளியாயிருக்கு. ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகனையும் போலீஸ் வந்து தேடிட்டு இருக்காங்க, வழக்கு பதிவு பண்ணி. அவரும் தலைமறைவு அப்படின்னு செய்தி வெளியாகுது. அதே போல் புஸ்ஸி ஆனந்தும் எங்கே இருக்கார் அப்படின்னு தகவல் இல்லை அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாயிட்டிருக்கு. இவ்வளோ பெரிய துயரத்துக்கு காரணமாக இருந்தவங்க இப்படி ஓடி ஒளிஞ்சு ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடறாங்களாம். என்ன இது மனநிலை? இவங்க தான் நியாயப்படிக்கு இப்போ மக்கள் கூட நிற்கணும். ஆனால் யார் எங்கே இருக்காங்கன்னே தெரிலையாம். எனக்கு சத்தியமாக என்ன கேட்கணுன்னா, எதுக்குடா உங்களுக்கு அரசியல்? நீங்கள் அதாவது உங்களை சார்ந்த ஒரு தொண்டர்களையே உங்களால் பாதுகாக்க முடியலை, அப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அவங்க கூட நிற்க முடியலை அப்படிங்கும் பட்சத்தில் உங்களுக்கு எதுக்கு இந்த அரசியல்? பேசாமல் வீட்டில் ஏசியை போட்டு படுத்துட்டு இருக்க வேண்டியதானே, எவன் கேட்க போகிறோம்? எங்கள் கட்சியிலேருந்து எல்லாருமே எங்கள் கொள்கைக்காக உயிரை விட்டுருக்காங்க, ஆட்சி மாற்றம் அரசியல் மாற்றம் வேணும்னு அவங்க உயிரை விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட சரி, அவங்க கட்சிக்காரங்க அவங்க கட்சிக்கு தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை எந்த விதத்தில் எடுத்துக்க முடியும்? எல்லாரும் விஜயை பார்க்கணும் அப்படின்னு போய் இந்த மாதிரி ஆயிருக்கு. குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க. குழந்தைகளை என்ன அரசியல் கற்றுக் கொடுக்குறக்கா குழந்தைகளை கூப்பிட்டு போகிறாங்க? அதாவது விஜய்க்கு இந்த கூட்டம் வருது இல்லையா, இதில் வந்து தொண்ணூறு சதவிகிதம் பேர் வந்து விஜயை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வராங்க. அதாவது ஒரு பெரிய சினிமா நடிகர், அந்த நடிகர் வந்து நிஜத்தில் எப்படி இருப்பார், நம்ம அவரை திரையில் ரசிக்கிறோமே, நிஜத்தில் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் தொண்ணூறு சதவீதம் பேர் வராங்க. ஒரு பத்து சதவிகிதம் பேர் வேணால் அவருடைய அரசியலுக்காக வரலாம். மற்றபடி இந்த கூட்டத்தில் எல்லாருமே அவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வராங்க. எல்லாரும் பேட்டி கொடுக்குறத பாருங்கள், எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்படி அப்பாவித்தனமாக ஒரு ரசிகத்தன்மையால் போய் இவங்க உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறத ஏற்றுக்கவே முடியாது. இதை வந்து விஜய் முதல்ல இருந்தே ஒழுங்குபடுத்தணும். அவருடைய முதல் மாநாட்டிலையாக இருக்கட்டும், அதன் பிறகு நடந்த துயரங்களாக இருக்கட்டும், ரெண்டாவது மாநாட்டில் நடந்ததாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஏற்புடையதாகவே இல்லை. சரி, சாதாரணமாக ஏதாவது ஒரு சின்ன விஷயம், சின்ன அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா கூட சரி ஓகே, அதை வந்து கண்டுக்காமல் போயிடலாம் அப்படின்னு விட்டுறலாம். ஆனால் மக்களுடைய உயிர் போயிட்டுருக்கு. அவருடைய முதல் மாநாட்டிலேருந்து அவருடைய தொண்டர்கள் வந்து இங்கே இறந்துட்டாங்க, அங்கே மயக்கம் போட்டாங்க, இப்படி தான் செய்திகள் வருது. அது மட்டும் இல்லாமல் மரத்து மேலே ஏறுறது, மின்கம்பங்கள் மேலே ஏறுறது, ஏன் நம்ம புஸ்ஸி ஆனந்த் கூட எல்லா இடங்கள்லையும் போனால் மைக்கில் சொல்லிட்டு இருந்தார்ல, அது மேலெல்லாம் ஏறாதீங்க, இது மேலெல்லாம் ஏறாதீங்க அப்படின்னு. ஆனால் அவங்க கேட்குற மாதிரி தெரியலை. அப்படி ஒரு கூட்டத்தை வச்சுட்டு இவர் எப்படி அரசியல் பண்ண முடியும்? மக்களுக்காக ஆட்சி மாற்றத்துக்காக வந்தவங்க அப்படின்னா கம்முன்னு பேசிட்டு ஒரு நல்ல பாயிண்ட் வந்தால் கை தட்டிட்டு கம்முன்னு இருப்பாங்க. ஆனால் இவங்களோட குறிக்கோளே விஜயை பார்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். விஜய் வண்டி வந்ததுன்னா பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரணும், அதில் என்ன ஆபத்து வந்தாலும் அதை பொருட்படுத்துறதில்ல. இப்போ அந்த கரூருக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட ஒரு ரெண்டு பேர் விஜய் வாகனத்தின் மீது மோதி கீழே விழுந்தாங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னுலாம் தெரில. அந்த வீடியோ வந்து வெளியாகிருக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு கட்டுப்பாடே இல்லாமல் ஒரு ஒழுக்கமே இல்லாமல் இருக்காங்க. அதை வந்து விஜய் புரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு எப்படி நம்ம அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிறத முதல்ல அவங்க தொண்டர்களுக்கு அரசியலை கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இவர் வந்து அரசியலுக்கு வரணும். முதல்ல இவருக்கே அரசியல் முழுசாக தெரியுமா என்னன்னு தெரில. யாரோ எழுதி கொடுக்குறத வந்து பேசிட்டு போயிட்டா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இது இதுக்கு மேலேயும் இந்த சம்பவங்கள் வந்து நடக்காமல் இருக்கணும். தயவுசெய்து அவர் கேட்குறாரோ விஜய் கேட்குறாரோ இல்லையோ, பொதுமக்களாகிய நீங்கள் வந்து கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. இந்த மாதிரி கூட்டத்துக்கு குழந்தைகள்லாம் கூட்டு போகாதீங்க. உங்களுக்கே அதில் வந்து சரி ஓகே நம்ம போயிட்டு வந்துடலாம், கூட்டம் வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சால் போங்க. அப்படி இல்லையா ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா உயிர் அப்படிங்கிறது போனால் திரும்ப வராது. இப்போ ஒரு உயிர் போயிடுச்சுன்னா அவங்க குடும்பம் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படும் அப்படிங்கிறத அந்த இழப்பு ஏற்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் தயவுசெய்து சிந்திச்சு செயல்படுங்க.